Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாளைக்கு அக்டோபர் 2ஆம் தேதி சூரிய கிரகணம் வந்து நடக்க போகுது. அந்த சூரிய கிரகணத்தோட நேரம் என்ன, அது இங்கே வந்து தெரியுமா? அந்த சூரிய கிரகணத்தினால பெண்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? என்ன மாதிரியே கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தை நினச்சி பயப்பட வேணாம், எல்லாத்த பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஊரில் மட்டும் கிடையாது, நிறையா நாடுகளில் உலகத்தில் பார்த்திங்கன்னா இந்த சூரிய கிரகணம் அப்போ வெளியே போகக்கூடாது, பார்க்கக்கூடாது, குறிப்பாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்க பெண்கள் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு தான் இருக்காங்க. நம்ம ஊர்லேயுமே அது வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு சூரிய கிரகணம் வந்துட்டாலே இந்த மாதிரி இருக்கணும், நீ சாப்பிடக்கூடாது, தண்ணி குடி, அந்த மாதிரி நிறைய பேர் சுற்றி இருக்கிறவங்க சொல்லுவாங்க. இது வந்து 100% வந்து இந்த மாதிரி சூரிய கிரகணத்தப்போ இப்படி தான் இருக்கணும், பார்க்கக்கூடாது, ப்ராப்ளம் வந்துடும் பேபிக்கு, இப்படி பண்ணவே கூடாது, அந்த மாதிரிலாம் அறிவியல் பூர்வமாக எந்த ஒரு காரணமும் கிடையாது. ஆனால் நம்ம ஊரில் ரொம்ப வருஷமாக சொல்லிகிட்டு இருக்காங்க, உலகத்தில் நிறைய நாடுகள்லையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அறிவியல் பூர்வமாக அதுக்கு பின்னாடி ஒரு ப்ரூஃப் இல்லாட்டியும் கூட ரொம்ப வருஷமாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக காரணம் இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. நாளைக்கு அக்டோபர் 2 இந்த சூரிய கிரகணம் நடக்குது. இது இந்திய நேரப்படி பார்த்திங்கன்னா நைட்டில் தான் இந்த சூரிய கிரகணம் நடக்குது. இந்த சூரிய கிரகணத்தை வெளிநாடுகளில் தான் பார்க்க முடியும். நமக்கு நைட்டாக இருக்கிறதுனால அந்த சூரிய கிரகணத்தை நம்மளால் பார்க்க முடியாது. ஆனால் சூரிய கிரகணம் அப்படின்றது நடக்க தான் செய்யுது. ஸோ அந்த டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9:13, அதாவது நாளைக்கு அக்டோபர் 2 புதன்கிழமை நைட்டு 9:13 அதே இரவு 3:16 வரைக்கும் சூரிய கிரகணம் வந்து நடக்குது. கிட்டத்தட்ட 6 மணி நேரம் இந்த சூரிய கிரகணம் வந்து நடக்குது. இது நம்ம ஊரில் தெரியாது, இருந்தாலும் அந்த நேரத்தில் நீங்கள் என்ன டைம் அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நாளைக்கு ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா காலையில் இருந்தே கொஞ்சம் மைல்டான உணவுகள் வந்து நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. ரொம்ப நேரம் வந்து வெளியே போகாதீங்க. அதாவது வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருக்கக்கூடியவங்க அந்த ரொம்ப லாங் டைம்க்கு வெயிலில் இருக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. வெளியே போகவே கூடாது அப்படின்றதெல்லாம் கிடையாது. போனால் ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்றதும் கிடையாது. பட் ரொம்ப நேரம் வெயிலில் இருக்கிறத அவாய்ட் பண்ணுறது நல்லது, ஒரு சேஃப்டிக்காக. அதே மாதிரி அந்த நேரமில் 9 to 3 அந்த டைமில் ஆல்ரெடி நீங்கள் டின்னர்லாம் சாப்பிட்ருப்பீங்க. அந்த நேரத்தில் கொஞ்சம் சாப்பிடாம இருக்கிறது பெட்டர் தான். அப்படியே சாப்பிட்றதுனாலும் ஈஸியாக செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை வந்து நீங்கள் எடுங்க. எதுக்கு இந்த கிரகணத்தப்போ சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அப்போ சாப்பிடக்கூடிய உணவு வந்து செரிமானம் ஆகாது, ஃபுட் பாய்சன் ஆகிடும், வாமிட்டிங் வரும், இந்த மாதிரிலாம் நிறைய பேர் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்குன்னு நம்ம ஃபுல்லாக பட்டினி இருக்க முடியாது. பசிக்குது அப்படின்ற பட்சத்துக்கு ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய உணவுகளை வந்து நீங்கள் எடுங்க. தண்ணி குடிச்சிக்கலாம், ஃப்ரூட் சாப்பிட்டுக்கலாம், மில்க்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஹெவியான ஃபுட்டு, ஆயில் ஃபுட்டு இதெல்லாம் 9 மணிக்கு மேலே எடுக்காதீங்க. ஒரு 7:30 8 o'clockலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டின்னர்லாம் முடிச்சிருங்க. ஸோ அந்த டைமில் மொபைல் யூஸ் பண்ணலாமான்னா யூஸ் பண்ணலாம். வயிறுக்கிட்ட ரொம்ப பக்கத்தில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. நார்மல் எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் எல்லாமே நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. சுவிட்சஸ்லாம் ஈரத்தோட கையில் வந்து நீங்கள் தொடாதீங்க. கொஞ்சம் கவனமாக எலக்ட்ரானிக் ஐட்டம், கரண்ட் எல்லாத்தையுமே கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த டைமில் சமைக்கலாமா சாப்பிட்லாமா நிறைய பேருக்கு வரும். 9 மணிக்கு மோஸ்ட்லி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க யாரும் சமைக்க மாட்டோம், அதுக்கு முன்னாடியே சாப்பிட்ருப்பீங்க. இருந்தாலும் அந்த டவுட்டுக்கு நான் கிளியர் பண்ணிடுறேன். சமைச்சு சாப்பிட்லாமான்னா சாப்பிட்லாம். அந்த ஃபுட்டு நீங்கள் சமைக்கிற ஃபுட்டில் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது.
அதுக்கப்புறம் தண்ணி குடிக்கலாமா? தண்ணி தாராளமாக குடிக்கலாம். ரெஸ்ட் ரூம் போகலாம். இப்போ வீட்டுக்கு வெளியே எனக்கு வந்து பாத்ரூம் இருக்குது, நைட்டில் நான் போகணும், போகலாமான்னா போகலாம். பாத்ரூம் போகிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரியே இந்த சூரிய கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணணுமா, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த கிரகணம் முடிச்சதுக்கப்புறம் குளிக்கணுமா, இந்த மாதிரிலாம் டவுட் வரும். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா அவங்கவுங்க விருப்பம் பொறுத்து. ஸோ வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சூரிய கிரகணம் அப்போ வந்து கோயில்களே பார்த்திங்கன்னா பிரகாரங்கள்லாம் சாத்திடுவாங்க. சில கோயில்களில், சில கோயில்களை பூஜையுமே பண்ணுவாங்க. ஸோ வந்துட்டு ஒரு பேட் வைப்ரேஷன் இருக்கும் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் வீட்டில் நம்ம செவருக்குள்ளே நம்ம சேஃப்டியாக இருக்கும், அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வீடை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம், நீங்கள் தலை குளிச்சுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்லா வாட்டர் குடிங்க. ஃபுல் டைம் வெயிலில் போடுறதை மட்டும் அவாய்ட் பண்ணுங்கள், ஒரு சேஃப்டிக்காக. இந்த சூரிய கிரகணம் நமக்கு நைட்டில் நடக்குது, அதனால் இதோட தாக்கம் வந்து பெருசாக இருக்காது. இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்காக, உங்கள் திருப்திக்காக அந்த டே டைமில் ரொம்ப வெயிலில் சுற்றாமல் ஏதாவது இம்பார்ட்டண்ட் அப்படின்னா போயிட்டு வந்துடுங்க. நைட் வந்து மைல்டான உணவுகளை எடுங்க, தண்ணி குடிக்கலாம். அதே மாதிரி கிரகணம் தான் நடக்கலையே, சும்மா நம்ம பார்க்கலாமா அப்படின்றதையும் நம்ம ரிஸ்க் எடுத்து அதை பார்க்க வந்து நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த கிரகணத்தப்போ பார்த்தீங்கன்னா இந்த டைமில் ஒரு வேளை குழந்தை பிறக்குது, என்னை அட்மிட் ஆக சொல்லியிருக்காங்க டெலிவரிக்கு, நான் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகலாமா, அன்னைக்கு டேட்டில் குழந்தை பிறந்தா ஏதாவது பிரச்சனையான்ற மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க. அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, அதுவும் ஒரு நல்ல நாள் தான். ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமுமே கிடையாது. இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. என்னோட பேர் ஸ்ரீஜா. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.